முஹர்ரம் முதலாவது பிறை தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஞாபகப்படுத்தப்படக்கூடிய உர்ஸ் செய்யப்படக்கூடிய ஒரு நாள், அவர்கள் ஷஹீதான ஒரு நாள். முஹர்ரம் தலைப்பிறையிலே தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சில சிறப்புகளையும் நாம் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அவருடைய பெயர், துனியாவில் அவருடைய பெயர் எவ்வாறு? உமர், அவருடைய உமர் என்று அவர்களை கூப்பிடுவார்கள். அதே போன்று வானத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் ஃபாரூக். வானத்தில் என்ன பெயர்? ஃபாரூக் என்று அழைக்கப்படுவார்கள். வானத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதங்கள், கிதாபுகள் இருக்கின்றதே, இந்த கிதாபுகள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயரை மன்திகுல் ஹக், ஹக்கை மாத்திரம் மொழியக்கூடிய மனிதர் என்ற பெயரை கொண்டு அவர்களுக்கு நாமம் சூட்டப்பட்டுள்ளது. அதே போன்று இன்ஜீல், வானத்திலிருந்து இறக்கப்பட்ட ஒரு வேதங்களில் ஒரு வேதம் தான் இன்ஜீல் வேதம். இந்த வேதத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் காஃபி என்பதாக குறிக்கப்பட்டுள்ளது. காஃபி என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று சுவர்க்கத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பெயர் சிராஜ், சுவர்க்கத்தில் சிராஜ். இப்படி பல பெயர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சங்கைப்படுத்தினார்.